அவர்களே இன்றைய காலி பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் என்னோடு கூட இருக்கிறவர் யார் என் சொந்த பந்தங்களெல்லாம் என்னை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள் நீ வேண்டாம் நீ எங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி என்னை ஓரமாய் ஒதுக்கி வைக்கிறார்கள் நான் என்ன செய்வேன் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன் அவருடைய வார்த்தையை வாஞ்சித்து பிடித்து கொள்கிறேன் ஆனாலும் எனக்குண்டான நன்மைகள் எதுவும் கிடைக்கவில்லையே என்று அநேகர் தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறார்கள் ஆண்டவர் சொல்லுகிறார் உன்னோடு கூட இருந்து நான் செய்யக்கூடிய காரியம் மிகவும் பெரியதாய் இருக்கும் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் இன்றைய பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால் யாத்ராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார் உங்களோடு கூட நான் இருந்து உங்களுடைய காரியத்தை நான் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார் மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அநேக காரியங்களை பார்க்கும்போது எல்லாம் இழந்து போனது போல் இருக்கிறது சத்ருவானவன் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான் சத்ருவானவனுடைய பிடிக்குள்ளாடி அநேக காரியங்கள் கிடக்கிறது எதை செய்தாலும் போனது போல் இருக்கிறது நான் தேவனோடு கூட நடக்கிறேன் தேவனோடு கூட பிரயாசப்படுகிறேன் அவர் சமூகத்தில் இருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் நினைத்து கொண்டு காரியத்தை செய்ய முற்படும் போதெல்லாம் அது தோற்று போனது போல் இருந்து கொண்டிருக்கிறதல்லவோ அதில் ஒரு ஜெயம் கிடைக்காதது போல் இருக்கிறதல்லவோ அதில் ஒரு வெற்றி பெற முடியாமல் இருக்கிறதல்லவோ தோல்வியே இருக்கிறீர்கள் அல்லவோ உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய காரியத்தை நான் ஜெயமாய் முடித்து தரப்போகிறேன் மனுஷன் இதுவரைக்கும் உங்களோடு கூட இருந்திருக்கலாம் சொந்த பந்தங்கள் இதுவரைக்கும் உங்களோடு கூட இருந்திருக்கலாம் நட்புகள் இதை செய்து தரலாம் என்று சொல்லி உங்களோடு கூட இருந்திருக்கலாம் ஆனாலும் சொன்னவர்கள் யாரும் செய்யாமல் நிலை தடுமாறி நிற்கிற வேளையில் ஆண்டவர் சொல்கிறார் நான் உனக்கு செய்து தரப்போகிறேன் காரணம் என்ன தெரியுமா இவர்களை எல்லாவரையும் விட்டுவிட்டு என்னுடைய சமூகத்தில் என்னுடைய பாதபடியில் நீ அமர்ந்திருந்து கேட்டு அல்லவோ அடுவரே எல்லாரும் என்னை ஏமாற்றி விட்டு விட்டார்கள் எல்லாரும் என்னை துரத்தி விட்டு விட்டார்கள் இனி உனக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் வர மாட்டோம் இனி நீ என்னிடத்தில் வரக்கூடாது என்றெல்லாம் என்னிடத்தில் சொன்னார்களே நான் இப்பொழுது தனித்து விடப்பட்டவனாய் தனித்து விடப்பட்டவளாய் என்னுடைய காரியம் எப்படி ஜெயமாய் மாற்றப்படும் என்று நினைத்து நான் இப்பொழுது தெய்வ சமூகத்தில் வந்து இருக்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய பாதபடியில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரனே சகோதரியே உன்னை பார்த்துத்தான் சொல்கிறார் நீ எந்த காரியத்துக்காக தேவனுடைய பாதபடியில் வந்து அமர்ந்திருக்கிறாயோ அதே காரியத்தை கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அதை நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் அநேகருக்கு வேலை விஷயத்துக்காக லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கிறதும் அநேகரின் நாட்டு தேடி கண்களில் நன்மை தயவு கிடைக்குமா அவரை நான் தேடி போனால் என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படுமா என்றெல்லாம் சொல்லி பெரிய பெரிய தலைவர்களையும் அதிகாரிகளையும் நாடி போய் கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு ஆனாலும் ஒரு சில ஜனம் தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்து தருவார் வாக்குத்தத்தம் தத்தம் தந்திருக்கிறார் அவருடைய வார்த்தைகள் எல்லாமே என்னுடைய சிரசின் மேல் இருக்கிறது அதை நான் சுதந்திரிப்பேன் என்று விசுவாசத்தோடு தேவனுடைய பாதபடியில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் அதிகாரிகளுடைய கண்களில் தயவு கிடைக்கும் யோசேப்புக்கு எப்படி பார்வோனுடைய கண்களில் தயவு கிடைத்து உயர்ந்த ஸ்தானத்தில் அவன் வைக்கப்பட்டானோ அதே ஸ்தானத்தில் நான் உங்களை உயர்த்தி வைப்பேன் என் சமூகத்தில் என் கருத்துக்குள்ளாடி இருக்கக்கூடிய உங்களை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் நான் விருதாவாய் விட்டு விட்டு போகக்கூடிய அல்ல நான் உன்னை உதறி தள்ளிவிட்டு போகக்கூடிய தகப்பன் அல்ல சிறுமைப்பட்டவனை நான் சேர்த்துக்கொண்டு கொண்டு எளியவனை சேர்த்து அவனை உயர்ந்த ஸ்தலத்தில் உயர்த்தி வைத்து அழகு பார்க்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு நான் உன்மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறேன் உன் குடும்பத்தில் உலாவி கொண்டிருக்கிறேன் உன் பிள்ளைகளுடைய காரியத்தில் உலாவி கொண்டிருக்கிறேன் உன் தொழிலில் உலாவி கொண்டிருக்கிறேன் நன்மையும் கெருமையும் போகிறது கர்த்தர் சமூகத்தில் காத்திருந்த உனக்கு ஒரு குறைவும் வருவதில்லை அது மேன்மையாய் வளர்ச்சி அடையப் போகிறது உன் கண்களாலே நீ பார்த்து பிரமிக்கத்தக்க விதத்தில் கர்த்தர் என்னை உயர்த்தினார் இந்த அதிசயத்தை என்னுடைய வாழ்க்கையில் செய்து காண்பித்தார் ஆண்டவர் என்னோடு கூட இருந்ததுனால நான் உயர்வான இடத்தில் இருக்கிறேன் ஒரு காலத்தில் பையில் கிடந்தேன் ஆனால் கர்த்தர் என் மேல் பரிதாபம் கொண்டு அவருடைய கண்கள் என் மேல் பட்டு என்னை சடுதியிலே உயர்ந்த இடத்துல உயர்த்தி வைத்த தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சாட்சிகள் சொல்லத்தக்க விதத்தில் கர்த்தர் உங்களுடைய நிலைமையை சூழ்நிலைமையை ஆண்டவர் மாற்றி தருவேன் என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் எத்தனை பேர் ஆண்டவரே என் வாழ்க்கையில நீங்க வாங்கப்பா என்னுடைய காரியத்தில் தேவன் தயவு பாராட்டுங்கப்பா என்னுடைய காரியம் ஜெயமாய் ஆண்டு வர என்னோடு கூட நீர் இருங்கப்பா என் தொழிலில் இருங்க என் குடும்பத்தில் இருங்க என் பிள்ளைகளுடைய காரியத்தில் இருங்க என்னுடைய வழக்கு விஷயத்தில் நீங்கள் இருங்கப்பா என்னுடைய தொழில் சம்பந்தமான காரியத்தில் நீங்கள் இருங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த அபிஷேகத்தையும் அந்த கிருபையும் நான் உங்களுக்கு அளிப்பேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்தாண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார் ஜிபிக்கலாமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலி பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே இந்த காலி பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய காரியத்தை செய்யும்போது அநேகர்கள் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குமே ஆண்டவர் ஆச்சரியப்படத்தக்கதாய் இருக்குமே ஆண்டு அதிசயமானதாய் இருக்குமே ஆண்டு அப்படிப்பட்டதான காரியங்களை எங்கள் குடும்பத்தில் தேவன் செய்யும்படியாய் நாங்கள் செய்யும்படியோ நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் நாம மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்ன வெளிப்பட வர அந்த குடும்பத்தில் கர்த்தர் செய்யக்கூடிய காரியம் மிகவும் பயங்கரமானதாய் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் இந்நாள் வரைக்கும் வழிநடத்தி வந்த தகப்பன் இனிமேலும் நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்களை தாழ்த்தி தருகிறோம் துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமே ஆமே